கம்பியே துரு பிடிச்சி போச்சு இல்லை கம்பியில் வச்சுருக்குறாங்கண்ணா துருவா தவரொட்டில துரும்பா துரு புற விலையில எனக்கு உடஞ்சு போயிருக்கு கம்பி தலைவா அன்னைக்கு வரிக்கு ரொட்டி கிடைச்சிக்கிட்டாய்ங்க யாரு ஓ உடம்பு சரியில்ல நாளை பண்ணவா நீ வாடா நான் இருக்க இருக்க இந்த எலும்பத்தி பையை உன்னை ஆக்குவேன்

நான் முதுகை பார்க்குறேன்னா சும்மா கிடையாது ஆமா முதுகை பார்த்தா சும்மா நீ முதுகை பாரு நானும் பசனை மறந்துட்டா உடனே குருட்டு கோழி மாதிரி அவகம் டேய் ஓய் போச்சு ஆஹா தூக்கி அந்த வண்டி ஒன் ஓனர் நீ வந்து டிராக்டர் சீன் முடிஞ்சதும் நீ ஏத்தி கொண்டு போய் அங்கட்ட இறக்குனால நல்லா இருக்குவ போ மணி அந்த டிராக்டர் டிரைவர்ட்ட கிட்ட போற ஜாமிய பறிட்டு வா ஓகே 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 ஏ இப்ப கிளம்பிரவாளா போக மாட்டாங்க போக மாட்டாங்க இன்னைக்கு ஆத்து தண்ணிக்குள்ள போக முடியாது தண்ணிக்குள்ள ஆட்ட வேண்டியது டடா கட் பட கட் நீ அதல தான் நடந்து வந்தே நான் அதுக்குள்ள ஏர்க்கனே ஆட்டிட்டு வந்தே டடா ஐயோ என் பொண்ணுடவள் பிளீஸ் ப்ரோ என்னோட இது ப்ரோ ஐயோ தலைவனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏ மொதல் ஒண்ணுக்கு இருக்க ஜாட் பண்ண சொல்றேன் என் முண்டை மாத்திரையை போட்டா தான் நீரே இலை இலையா வருது உதவியா இருக்கிறது நீ தானே தம்பி என் தம்பி என்ன அண்ணன் தான் புடிச்சு விடும் அண்ணன் இல்லாத தம்பி தங்கத்தையும் புடிச்சு விடுவோம் இப்ப அவனுக்கு அறைய மட்டும் பாரு கொஞ்சம் வாலி போய் நீ குறைச்சு ஆஃப் பண்ணிரு

கொஞ்சம் இருமலா இருக்கு நான் பண்ண வாப்பா ஆனா சண்டால் என்னைக்கு புராத்தி அவ்வளோ திட்ட என்னை முண்டாம தெரிய விட போறேன் போவேன் நீங்க எப்ப தம்பி இங்க தெரிய பொத்துடா மயிருமேன இங்கு தானே நினைக்கிறேன்

நேரம் வேலையை பார்த்துருப்பானே அது என்னைக்கு படுத்து தட பொந்த விட்டு வெளியே வரவே மாட்டேன் என்னடா அதெல்லாம் பெரிய கொடுமை இல்லையா நன்றி சொல்லுனே ஆத்து தண்ணிக்குள்ள அவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கேன் அதுக்கு கூட துவட்டுறதுக்கு ஒரு துண்டு ஓடாதவங்கள போய் நன்றி சொல்லுனே நன்றி சொல்லுனே நன்றி நன்றி சொல்லுனே அத்தாச்சிக்கு மூலம் எங்களுக்கு எல்லாம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய இந்த விழா கமிட்டியர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் இங்கே வருக வந்துள்ள அனைத்து என் ரத்த சொந்தங்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எங்களை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய என்ன சொல்லணும் ஊம் ஊம் உண்டானுமா வெளிநாடு உள்நாடு காவல்துறை ராணுவ அதிகாரிகள் மைஜெட்டு அமைப்பாளர்கள் குறிப்பாக வெளியூர்லேருந்து இவள தூக்கத்தை முளைத்து தன்னுடைய டூலரை எடுத்துக்கொண்டு உறவுகளுக்கும் நன்றி யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மூவருக்கும் நன்றி பெண்கள் தாய்மாலுக்கு நன்றி நூறு நாளைக்கு நன்றி சொல்ல உனக்கு நன்றி வெளிநாள் வாழக்கூடிய அன்பு ரசிக உள்ளங்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை எங்க இருக்குன்னு தெரியல அவங்கள மட்டும் சொன்னால் அது அவங்களுக்கு மட்டும் சொன்னதாக போயிடும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் இந்த மருதமணி அனுப்புங்க மருதமணி அனுப்புங்கன்னு போட்டு நீங்கள் மருதமணி அனுப்புங்கன்னு சொல்லி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரை அனுப்பியா நாங்கள் எவ்வளவு இது உதிரை கொடுத்து மருதமணி எம்கேஆர் எம்கேஆர் மருதமணின்றது சேர்த்து பாருங்க பிரித்து பார்க்காதீங்க உங்களுக்கு ஒரு உமுடு உங்கள் சாமானுக்கு ஒரு உமுடு நான் தனியாக வீடியோ போட்டுன்னு சொல்லிட்டேன் ஒருத்தர் நிற்கும் போது ஒருத்தர் வர சொல்லாதீங்க வருவான் வர்ற நேரத்துக்கு வருவான் அதை வந்து பிரிக்க பார்க்காதீங்க ஒன்னு சேருங்க இவ்வளவு மக்களை ஒன்னு சேர்த்து நடத்துறதே ஒரு பெரிய காரணம் இந்த சத்திரக்குடி அறியால முதல்ல இருபது வருஷம் ஒருத்தர் கூட கூப்பிட்டு நாடகத்துக்கு போடல இப்போ தம்பி ராதாகிருஷ்ணன் கூட இவ்வளோ இவ்வளவு இவ்வளவு மக்களை நான் பார்த்துருக்கேன் எங்களுக்கு பண்ணாடி இல்லையா மாலைய மாலையா சரி மா துண்டுதான் எடுக்கல துண்டுக்காவது ஒரு நூறுபா காசை வெட்டுங்க அது

போடா உங்க அம்மா எங்க இருக்காங்க நான் தானே வந்தேன் தம்பிக்கும் உங்க அம்மாவை போய் கேட்டு வந்தேன்னு சொன்னேன் மாமா ஏ அம்மாவை போய் உனக்காக பொண்ணு கேட்டு ரஞ்சிதா தினமும் காலையில உன் வீட்டு வாசப்படியிலே படுப்பேன் அது நான் வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன் நீ சாப்பிட்ற சாப்பாட்ட நான் ஊட்டியே விடுவேன் நீ போடுற விட்டு யாருக்குறேன் போதே போடா ஒரு ரூபா இடந்தா ஒரு நாள் நின்று எடுத்துட்டு போவேன் கஞ்சிதா லேசா குடிஞ்சுக்கிறியா உனக்கு ரெண்டு உள்ள தங்கிருச்சுன்னா செமந்துருவேன் ஐயோ நான் இந்த ஆத்துக்குள்ள விழுந்து தருவேன் சாகட்டா ஐயா ஏ ஆமா உங்கெல்லாம் நான் பார்த்து பொழ பொழைக்கிறது பேசாமா அச்சத்து போயிடலாம் ஏன்டா ஆத்துக்குள்ள மன அலத்தோட ஆனா ஜீவ ஜமாதி கூட அடனே சொல்லு அஸ்திவரம் நல்லா இருந்தாத்தேன் மூணு மாடி நாலு மாடி எழுப்ப முடியும் புடுத்தணும் ஏ போடா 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 என்னடா போடா போடான்னு அவனே அழுத்திரியடா என்னடா பொறுமசாமி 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 மாட்ட சொல்ற மாட்ட சொல்ற இடம் அது மண்டே போற அப்படியே கலத்திருப்ப மாதிரியே இருக்கு ஏண்டா இன்னும் ஒன்னோட ஆத்த சுத்தம் பண்ணல அதுக்குள்ள அங்க போய் தேக்கம் கண்டு வச்சு பாக்குறியடா இன்னும் என்ன கட்டது ஐயோ ஐயோ இன்னமும் என் காலம் நீ கட்டி பிடிச்சு கட்டி பிடிச்சு நான் பாத்துக்கிட்டே போறேன் ஐயோ நான் எங்கன்னு செய்ய எகனமே செய்ய மாட்டேன் என்னையும் செய்ய விட மாட்டேன் எகன செய்ய போறேன் செய்யறதுக்கு இடம் தேடிட்டு தெரியல ஆத்துக்குள்ள கூட்டு போறியா பாத்து பாத்து என்னன்னே பண்ணுவ ஐ லவ் யூ ரஞ்சிதா ஐ லவ் யூ டு ஐ ஒரு நாளைக்கு வரேன் அப்படி அப்ப நான் ரெண்டு நாளைக்கு வரேன் அப்படின்னா காதல் பண்றேன் நான் தொப்புள்ளு நீ தொப்புள்ள ஒன்று நான் கம்புக்குள்ள ஒன்று எப்படி தெரியுமா காதல் அந்த கண்ணில் பால கண்ணம்மா அதே பாடு கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா கண்ணம்மா ஏ நெஞ்சில பால வார்த்தது என்ன சொல்லம்மா மாராப்ப போட்டு வந்து மாடி மாடி ஏளை ஏன்டா மொளாத்தை எல்லாத்தையும் வறுத்து நான் கொடுக்க நீ அரைச்சிட்டு விட்றவேன்னா நான் தான் புறா லவ் நீ அரைச்ச மாவு சிந்துனா தள்ளி விடுறவேன் நான் உன்னை நம்பவே மாட்டேன் கண்ணுலப்பா லவ் ஒத்த வந்து கண்ணம்மா கண்ணம்மா ஏ வார்த்ததென்ன சொல்லம்மா மாராப்பு போட்டு வந்து மத்தார போவில் வந்து தேனே அணி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே கண்ணல பால நிஸ்ட கரெக்டாந்தி முண்டை ஹலோ ப்ரோ ப்ரோ ஓய் ப்ரோ ஏன்டா நான் இங்கே என்ன பண்ணியிருக்கீங்க சட்டையை ஊற்றி போட்டு அங்கே போய் என்னடா சொரிஞ்சிக்கிட்டு இருக்க என்ன ப்ரோ என்ன பழக்கம் என்ன பழக்கம் மைக் ப்ரோ போல்ட் நட்டு நீ பை புரிஞ்சு நட்டு

அடி அத்தா மன சுகம் பாடுது அத்தூ கூடி சார எடுத்து தேச்சு வச்ச கண்ணத்தில் பாரு சாகத்தா பக்கவாறும் அந்தி போலுதாகத்தனை தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் ஓ பட்டதும் பட்டதும் என்னடா செம்புரியங்குட்டி உரிச்சது மாதிரி கிடக்கு என்னடா அண்ணே ஓதம் பன்னெண்டு ஆயிடுச்சுன்னு நாடகமா நீக்கிற படமாட்டா ஒரு மயிர் நீ எதுக்கு அங்கே போற எதுல என்ன பாட்டு சாத்து கூடி சார எடுத்து பேச்சு வச்சு கண்ணத்தில் பாரு இன்னும் முழு அந்தி அந்த பொழுதாகத்தான் ஒன்னத்தான் தொட்டதும்

அந்த அளவுக்கு இல்லைன்னா அப்போ ஏன்டா சுருக்கிக்கிட்டு போனேன் என்ன பாட்டு மறந்து போச்சு சோடேரு மெதுவாக தான் சுகம் ஏ டே ரூ யும் இஃப்

கண்ணம்மா ஏ கண்ணம்மா கண்ணம்மா ஓட்டம்பூரம் கொஞ்ச நேரத்துல போயிroma கண்ணலல கரு கோவிலில கண்டட தெ kallu chela neerin ஓஹோ இந்த நெஞ்சை அது எடை போட்டது காம்போல அந்த மதமனை வாய்க்கு வந்து எல்லாம் எசிரிச்ச மசுரா மயூருமேனே ஏய் இங்க மாதிரி கதவாளி சகாலம் அவர் சொல்லி தரேன் அவர் அம்மா அவர் எம்எபிஎட் படிச்சிருக்காருன்னு உங்களுக்கு சொல்லி தரப்படாது ஊருக்கு போகிறது வழி தெரியாமல் சீமகல்ல முட்டிட்டு கிடப்பேன் மயிருமே ஏய் நானும் எம் டிஎஸ் படிச்சிருக்கேன் எம்டிஎஸ் இந்த பேக்கரியில் டீ சாப்பிட்டு அதை சொல்றான்டா மொட்ட போய் வா குச்சு ராதாபோ எனக்காக தான் இந்த ரஞ்சிதாவும் எனக்காக தான் கண்ணுல டர் பொருள பால ஓத்த வந்த அண்ணமான இது நெஞ்சில உங்களை பார்த்தா எனக்கு காதல் முடிச்சு விட்டா ஒண்ணுமே அழிச்சு விட்டு போயிட்ட அவரு டான்ஸ் பப்பு ஆடும்போது பாக்கலையா ஆத்துக்குள்ள வண்டி விட்டு பதிஞ்சுக்குறிச்சான் போய் ஒரு இருபத்தஞ்சாயிரம் எடுத்துட்டு வா மறுபடியும் இருந்து காசு பத்திரமும் காதல சொல்லுத்தையும் சொன்னேன் நெழைச்சிக்கிட்டு தெரியுவ உனக்கு ஒரு கொள்ள கழிச்சவன் ஏ மாமா ஒன்னுடா முன்னானா சாதா அண்ணன் ஜீவ சமாதி ஆயிடுச்சு ஏ இருங்கடா தள்ளி விட்டு மூச்சு போச்சுடா மயிறு என்ன ஹே ஐயோ அண்ணனுக்கு என்னடா ஆச்சே வோல்டேஜ் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன் நல்லா இருக்கு ஆண்டனா நல்லா இருக்கு ஸ்க்ரூ ஒரு ஸ்க்ரூ இதாய் இங்கே அது மோட்டர் சுச்சி ஏ மாமா முன்னத்து சின்னாளா பிள்ளை வந்துச்சு பண்ணுச்சுனே கேளுவேன் ஏ மாமா இரடே பாடல ஏ மாமா உன்னத்தா வரிதல்லினா மண்டே மண்டே ஆட்டிக்கிறாரு குருட்டு கோழி கோதுமை தோடுதுன்றது மாதிரி